வணக்கம் நண்பர்களே. இரவெல்லாம் தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? தூக்கம் இல்லாமல் இயங்குகிற ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோ ஒரு வழிகாட்டியா இருக்கும். தூக்கம் வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி தூக்கம் வராததற்கு என்னென்ன காரணம் அத முதல்ல பார்க்கலாம். உங்களுக்கு ஏன் தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டா எல்லாரும் சொல்ற முதல் காரணம் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். ஆஃபீஸ் இல்ல காலேஜ் இல்ல ஃபேமிலி இல்ல மென்டலி நம்மளை அஃபெக்ட் பண்ற ஏதோ ஒரு காரணம். அப்படித்தானே? ஆஃபீஸ் போனா நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம், சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்போம். அந்த நாட்கள்ல பார்த்து நமக்கு ஒர்க் அதிகமா இருக்கும். அப்போ வரும் ஒரு ஸ்ட்ரெஸ். காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தா எப்படியாவது ஹாஃப் டே வந்து பெர்மிஷன் கேட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப அன்னைக்கு பார்த்து வைப்பாங்க ஒரு ஸ்பெஷல் கிளாஸ், அப்போ வரும் ஒரு ஸ்ட்ரெஸ். தினமும் காலையில எழுந்திருச்சு அவசர அவசரமா பஸ்ஸை பிடிச்சி காலேஜுக்கோ ஆஃபீஸ்க்கோ இல்ல தெரிஞ்சவங்க வீடுகளுக்கோ போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆகிடும். இந்த தினமும் ரொட்டீன் ஒர்க்கை பண்றப்ப வர்ற ஸ்ட்ரெஸ்ஸை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கிறப்ப நமக்கு தூக்கம் வர்றது இல்லை. அடுத்ததா இப்ப இருக்கிற பெரிய பிரச்சனை எது அப்படின்னா மொபைல் ஃபோன். முன்னாடிலாம் டிவின்னு சொன்னாங்க, இப்போ டிவி கூட அதிகமா யாரும் பாக்குறது இல்ல. மொபைல்ல எந்த நேரமும் உட்காந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஸ்கிரீன் அதிகமா பாக்குறப்ப நமக்கு வந்து தூக்கம் வர்றது அப்படிங்கிறது பிரச்சனையாவே இருந்துகிட்டு இருக்குது. தூங்குறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம், யூடியூப் இல்ல நெட்ஃபிளிக்ஸ் இதை பார்க்காம தூங்குறவங்க ரொம்ப குறைவாயிட்டாங்க இப்ப எல்லாம். அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்கிரீனை நம்ம பார்த்துட்டு இருக்கிறப்ப நம்ம பிரைன் சொல்லுது இன்னும் இரவு ஆகல, அப்ப தூங்க போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெலட்டோனின் ஒரு ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்றதை குறைச்சிடுது. அதனாலதான் அங்க தூக்கம் வர்றது இல்லை. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா காஃபி. காஃபில உள்ள கஃபைன் வந்து நம்மளோட ஸ்லீப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த காஃபி குடிக்கிறப்ப நம்மள அலர்ட்டாவே வச்சுட்டு இருக்கோம். ஸோ நம்ம தூங்க போறதுல டிஸ்டர்ப் ஆகுது. அடுத்து ரொம்ப முக்கியமான காரணம் சரியான நேரத்துக்கு தூங்குறது இல்லை. ஒரு நாளைக்கு 10 மணிக்கு தூங்குறோம், ஒரு நாளைக்கு 12 மணிக்கு தூங்குறது, ஏதோ ஒரு ஃபோனை பார்த்துக்கிட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சிட்சாட் பண்ணிக்கிட்டோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரம் நம்ம தூங்க போய்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் மாத்துனாதான் நம்மளால சரியான நேரத்துல தூங்க முடியும். ஏன்னா நம்மளோட பாடி வந்து ஒரு கிளாக் மாதிரி, அந்த பாடி கிளாக் சிஸ்டம் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடும். இன்னைக்கு என்ன டைம்ல தூங்குறோம், நெக்ஸ்ட் டே என்ன டைம்ல தூங்குறோம் அப்படிங்கிறதுல வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ டெய்லி வந்து அதே நேரங்கள்ல தூங்கணும். இதெல்லாமே சாதாரணமா எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனைகள் தான். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, இல்ல டிவி பாக்குறது, ஃபோன் பாக்குறது, காஃபி குடிக்கிறது, இல்ல சரியான நேரத்துல தூங்காம இருக்கிறது, இப்போ இதெல்லாமே வந்து ரொம்ப அதிகமா பழகி போன விஷயங்களா ஆயிடுச்சு. இதை எப்படி வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், இதெல்லாம் தாண்டி எப்படி நம்மளால சரியான நேரத்துக்கு தூங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களோட தூக்கத்தை மேம்படுத்த ஒரு 5 வழிகளை சொல்றேன். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் வர்றது மூலமா நிறைய நோய்களை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். நம்மளோட தின வாழ்க்கையிலையும் கூட நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். உங்க வேலைகளா இருக்கட்டும், இல்ல படிப்பாகட்டும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த 5 வழிகளை ஃபாலோ பண்ணுங்க. அந்த 5 வழிகள் என்னென்ன பார்க்கலாம். முதல்ல சரியான நேரத்துல தூங்குறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்துல தூங்குறதை விட்டுட்டு தினமும் ஒரே நேரத்துல தூங்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எக்ஸாம்பிள், 10 மணிக்கு முதல் நாள் தூங்குறீங்கன்னா 9:30 to 10:30க்குள்ள மறுநாளும் தூங்கிட்டீங்க அப்படின்னா பாடி வந்து அதுக்கு அடாப்ட் ஆயிடும். ஒரு வாரம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல கொஞ்ச நாளைக்கு அது கஷ்டமா தான் தெரியும். ஏன்னா நம்ம 10 மணிக்கு தூங்கியிருப்போம், சில நாள்ல 1 மணிக்கு கூட நைட் போயிட்டு தூங்க போயிருப்போம். ஸோ அதெல்லாம் மாறி வர்றதுக்கு முதல்ல ஒரு ஃபியூ டேஸ் வந்து ஒரு 4-5 நாள் வரைக்கும் நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியாவது 9:30 to 10:30க்குள்ள தூங்க போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாடி வந்து 9:30 ஆகவுமே இப்போ தூங்குற டைம், நீ தூங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இண்டிகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்க வந்து தூங்க போயிடலாம். அப்போ நீங்க தூங்குறதுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஆட்டோமேட்டிக்காவே நம்ம பாடி சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம போயிட்டு தூங்க போயிடுவோம். அது ஒரு ரொட்டீன் ஆயிடும். ஒரு 10-15 நாட்கள்ல நல்லாவே தூங்க ஆரம்பிச்சிடுவீங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அந்த 9:30 to 10 o'clockலயே தூங்க போயிடுவீங்க. அடுத்து பார்த்தோம்னா மொபைல் ஃபோன். மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது வந்து இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்மளால வந்து எடுத்து தூர வைக்க முடியாம இருக்கிற ஒரு விஷயம்னா மொபைல் ஃபோன் தான். ஏன்னா ஒரு ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். அடுத்து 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 ஒரு ஷார்ட்ஸ் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கிற விஷயம் இந்த மொபைல் ஃபோன் தாங்க. இதை ஏன் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா அந்த லைட்டிங்ஸ் தாங்க. ஸ்க்ரீன்ல உள்ள லைட்டிங்ஸ் வந்து நமக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, இப்போ அந்த டே வந்து முடியல, இன்னும் வந்து போயிட்டே தான் இருக்குது, சன் வந்து செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டே இருக்கும். ஏன்னா அந்த சன் செட் அப்படிங்கிற டைமிங்ஸ்ல ஒரு 6 o'clock மேலதான் வந்து நம்ம தூங்குறதுக்கு தேவையான மெலட்டோனின் ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்குது. மார்னிங் 2 o'clock மேல அது வந்து 2 to 4 o'clock நல்லா பீக்ல இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த மொபைல் ஃபோனை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அந்த மொபைல் ஃபோன் வந்து அதுல வர்ற அந்த ப்ளூ ரேஸ் வந்து நமக்கு சொல்றது, அந்த ப்ளூ லைட்டை நமக்கு சொல்றது, இன்னும் இரவு ஆகவில்லை, நீ தூங்க போறதுக்கு நேரம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்ண விடாம பண்ணிடுது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப 9:30க்கு நீங்க தூங்க போகணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியாவது போனை வந்து 1 ஹவருக்கு முன்னாடியே வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கும். நார்மலா 30 மினிட்ஸே போதும். ஆனா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே ஏதோ ஒரு காரணத்தை உங்களுக்குள்ளேயே சொல்லிட்டு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி போன் எடுத்து தூர வச்சிருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த மெலட்டோனின் ஹார்மோன் வந்து உங்களுக்கு செக்ரேட் ஆகும். ஸோ சீக்கிரமாவே நீங்க தூங்க போயிடுவீங்க. இரவு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த போனை எடுத்து வச்சுட்டு ஒரு புத்தகத்தை வந்து வாசிக்க ஆரம்பிக்கலாம். அது எந்த விதமான புக்கா இருந்தாலும் சரி, இல்ல சில பேருக்கு பசில்ஸ் பண்றதெல்லாம் பிடிக்கும், அந்த டைம்ல அதை கூட பண்ணலாம். சில பேர் சொல்லுவாங்க பசில்ஸ் பண்றப்ப வந்து தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு, பட் எல்லாருக்குமே அதே போல இல்லை. ஏன்னா புத்தகம் ரீட் பண்றது புத்தகம் ரீட் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்க பண்ணலாம், அந்த ஃபோனை தூர வச்சுட்டு. இதே காலேஜ் போற ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க அப்படின்னா, நான் ஹாஸ்டல்ல இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறீங்க, பெரியவங்க எங்க பக்கத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறீங்கன்னா, நீங்க ஃபோன்ல வந்து ஒரு ஸ்டோரியை கூட போட்டு விட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டே கூட தூங்கலாம். என்ன உங்களோட ஸ்க்ரீன் வந்து ஆஃப்ல இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா லைட்டிங்ஸ் வந்து நம்ம சில பேருக்கு வந்து டோட்டலாக ரூம் வந்து டார்க்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். அந்த ரூம் டார்க்காக இருக்கிறது அப்படிங்கிறது சில இடங்கள்ல முடியாது. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணலாம்னா, விண்டோஸ் வந்து கர்டன் வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அந்த எல்லோ லைட்னு சொல்லுவாங்களே, முன்னாடிலாம் வந்து எல்லாரோட வீட்லயும் பார்த்தோம் அப்படின்னா அந்த 0 வாட்ஸ் பல்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எல்லோ கலர்ல மோஸ்ட்லி வந்து எல்லாரோட வீட்லயுமே இருக்கும். அதுவும் பர்டிகுலரா அந்த குழந்தைங்க இருக்கிறாங்க, பெரியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல கம்பல்சரி இருக்கும். அவங்க வச்சிருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து இரவு நேரத்துல அந்த குழந்தைங்க எழுந்திருக்கிறாங்க, இல்ல பெரியவங்க எழுந்திரிச்சு பாத்ரூம் எதுவும் போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது யூஸா இருக்கும் அப்படிங்கறதுக்காக அதை வந்து ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே நேரத்துல சயின்டிஃபிக்கா பார்த்தோம்னா அந்த எல்லோ கலர் லைட் வந்து நல்லா தூக்கம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ அந்த எல்லோ அதே நேரத்துல 0 வாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பல்பு யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா தூக்கம் வரும். அப்புறம் பார்த்தோம்னா ஏர்கான் வந்து அதிகமாக கூலிங்ல வைக்காதீங்க. அதுவுமே கூட பாடி வந்து அடாப்ட் ஆகாது. அப்படி இருக்கிறப்ப வந்து நம்ம தூங்குறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ சரியான அளவுல வச்சுட்டு தூங்குனீங்கன்னா ரொம்ப நல்லதும் கூட. நெக்ஸ்ட் டே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே நேரத்தில் எல்லாருமே ஏர்கான்ல தான் தூங்கணுமா அப்படின்னு நினைச்சா முடியாது. ஸோ உங்களோட கம்ஃபர்ட் லெவலுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அதை பார்த்து நீங்க அதுக்கு ஏத்தாப்புல நீங்க வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமா பாக்குறோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு ஃபேக்டர் சொன்னோம். அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீவ் ஆகுறதுக்கு meditation பண்ணலாம். அப்புறம் meditation மியூசிக் கூட கேட்டுட்டு தூங்கலாம். அந்த meditation மியூசிக்கே வந்து சில பேருக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ meditation பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா யூடியூப்ல sleepmeditation in Tamil இல்லை sleepmeditation music அந்த மாதிரி ஏதாவது போட்டு விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நீங்க பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் தூக்கம் வர்றதுக்கு. இதெல்லாம் வந்து இந்த ரெகுலரா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, டைமிங்ஸ் வந்து நான் கரெக்டாக என்னால் தூங்க முடியல அப்படிங்கிறவங்க சரியான நேரத்துக்கு தூங்குறதுக்காக இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். நீங்க இந்த meditation பண்றது எதுக்காக பண்றோம்னா, நம்மளோட நர்வ் சிஸ்டம் எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்டா இருக்கிறப்ப ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அதை வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்றதுக்காக தான் இந்த meditation பண்றோம். ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். ஸோ நல்லா தூக்கம் வரும். அப்புறம் பார்த்தோம்னா நைட்டு நேரங்கள்ல வந்து சாப்பாடோட அளவை குறைச்சிக்கலாம். லைட் டயட்டா வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா ஹெவியா இருக்குது அப்படின்னு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து லைட் டயட்டாகவும் எடுத்துக்கணும், கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்துக்கலாம். ஒரு 7:30 to 8 o'clock, maximum 8:30க்கு மேலே நம்ம வந்து டின்னரை போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்னா வந்து தூக்கம் வர்றதுல கஷ்டமா இருக்கும். இட்லி சப்பாத்தி மாதிரி லைட்டாக ஈஸியாக ஜீரணமாகிற மாதிரியான சாப்பாடு எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது.
அப்புறம் வார்ம் மில்க் வந்து குடிச்சிக்கலாம் தூங்குறதுக்கு முன்னாடி. இந்த வார்ம் மில்க்கும் கூட மெலட்டோனினோட செக்ரீஷன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இந்த 5 வழிகளை பயன்படுத்தினீங்கன்னா இரவுல உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இன்னும் சில சின்ன சின்ன டிப்ஸ் சொல்றேன். ஈவினிங் டைம்ல எக்ஸசைஸ் பண்ணா பாடி வந்து நல்லா டயர்ட் ஆகிடும். பாடி டயர்டா இருக்கிறப்ப இரவு வந்து நல்லா தூக்கம் வரும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் நீங்க எக்ஸசைஸ் பண்ணா கூட உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் 10 மினிட்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் கிராஜுவலா ஒரு 30 மினிட்ஸ் பண்ணீங்கன்னா உங்களோட உடம்புக்கும் நல்லது, மனதுக்கும் ரொம்ப நல்லது. அப்படி இருக்கிறப்ப இரவு நல்லா தூக்கம் வரும். அடுத்து உங்களோட பெட்டை தூங்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. உங்களோட ஒர்க்கிங் பிளேஸா அந்த பெட்டை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க பெட்டுக்கு போறப்ப அது தூங்குறதுக்கு அப்படிங்கிறது மைண்டுக்கு வரணும். அதை விட்டுட்டு உங்களோட லேப்டாப், உங்களோட ஃபோன் எல்லாமே அது பக்கத்துல கொண்டு வச்சிருக்கிறீங்க, உங்களோட ஒர்க் பிளேஸா அதை யூஸ் பண்ணிருக்கிறீங்கன்னா மைண்டுக்கு வந்து ஏதாவது ஒர்க் நம்ம இன்கம்ப்ளீட்டா வச்சிருக்கிறோமா அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால உங்களோட பெட்டை வந்து தூங்குறதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இப்ப நிறைய பேர் இருக்கிற இடங்கள்ல நமக்கு தூங்குறதுக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னா பிரைட் லைட்ஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஐ மாஸ்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஐ மாஸ்க் யூஸ் பண்றப்ப உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் குறையும். அப்புறம் இயர் பிளக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஐ மாஸ்க்கும் இயர் பிளக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி க்ரௌடட் பிளேஸ்ல உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தூங்க முடியும். ஸோ நல்லா தூங்குறதுக்கு சரியான நேரத்துல தூங்குங்க. மொபைல் யூசேஜை குறைச்சிடுங்க. ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே மொபைலை எடுத்து தனியா வச்சிடுங்க. ரூம் நல்லா டார்க்கா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்புறம் meditation, நல்லா ஈஸியா ஜீரணமாகிற ஃபுட்டை சாப்பிடுங்க. வார்ம் மில்க் குடிச்சுக்கோங்க. நல்லா தூங்குங்க. நண்பர்களே, தூக்கம் அப்படிங்கிறது நம்ம மனதுக்கும் உடம்புக்கும் ஒரு ரீசார்ஜ் மாதிரி. எப்படி ஃபோன்ல ஒரு ஃபியூ ஹவர்ஸ் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் பேட்டரி ரீசார்ஜ் பண்ணணுமோ அதே போல நம்ம பாடியை ரீசார்ஜ் பண்றதுக்கு தூக்கம் மிகவும் அவசியம். நீங்க நல்லா தூங்குறதுக்கு இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி உங்கள் உடம்பையும் மனதையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் செஞ்சீங்கன்னா மறுநாள் எழுந்திருக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு பிளானிங்கோட எழுந்திருக்கலாம். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பார்த்துக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர் பண்ணுங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.